வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பேராதரவு என்னை வியப்படைய செய்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக தமிழர்கள் சார்ந்த விடயங்களை துணிந்து எடுத்து வையுங்கள் என்கின்ற உங்களுடைய கருத்து என் மனதிற்குள் ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இன்றைய காணொலியில் ஒரு பிரதான களத்தை எடுத்துக்கொண்டுதான் உங்கள் முன்னால் பேச இருக்கின்றேன். இந்த காணொலிக்குள் செல்வதற்கு முன்னால் உங்களிடம் ஒரு அன்பின் கோரிக்கைதான். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். எங்களுடைய வலையொலிக்கு முதன் முதலாக வருகை தருகின்ற தோழர்கள் இதை உங்களுடைய வலையொலியாக மாற்றிக்கொண்டால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். இன்று நான் பேச இருக்கக்கூடிய விடயம் நான் தேர்ந்தெடுத்து அல்லது நான் தேடி எடுத்த ஒரு விடயம் அல்ல. தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய ஒரு விடயம்தான். தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழருடைய குரல் நான் அதை உங்கள் முன்னால் எடுத்து வைக்கின்றேன். இந்தியாவை பொறுத்த மட்டில் பல விடயங்களில் தமிழர் தாயகத்திற்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. இதில் மாற்று கருத்தல்ல. தமிழர் தாயகத்தில் இக்கட்டுகள் நேர்ந்த பொழுது, பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்த பொழுது, கொரோனாவின் தாக்குதல் நீடித்த பொழுது என பல கட்டங்களில் INDIA தமிழர் தாயகத்திற்கான உதவிகளை செய்திருக்கிறது. அதுபோல தமிழர் தாயகத்திலிருந்து யாராவது இந்தியாவிற்கு வர வேண்டும் என்றால் அதற்கான களங்களை உருவாக்கி கொடுப்பதிலும் INDIA முதன்மை காட்டி இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. ஆனால் தமிழர் தாயகத்திலிருந்து முறைப்படி இந்தியாவிற்குள் செல்வதற்கான அனுமதி சீட்டை பெற்றுக்கொண்டு இந்தியாவிற்குள் வருகின்றவர்கள் படுகின்ற இன்னல்களை மையப்படுத்திய ஒரு குரல் பதிவைத்தான் அல்லது ஒரு கருத்தைத்தான் அந்த தோழர் நம்மிடம் குறிப்பிட்டிருந்தார். அது சார்ந்த கருத்துக்களைத்தான் நான் எடுத்து வைக்கின்றேன். நாங்கள் எப்படியாவது நாங்கள் அகதிகளாக பல நாடுகளில் இருக்கின்றோம். எங்களுக்கு எங்களுடைய தமிழர் தாயகத்தில் நாங்கள் வாழ்வதற்கான களங்களை ஆட்சியாளர்கள் உருவாக்கி கொடுக்கவில்லை. INDIA அதற்கான களத்தை எங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையில் சுமார் 40 ஆண்டு காலம் நாங்கள் எங்களுடைய பயணத்தை இந்தியாவை மையப்படுத்தியே எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். இன்னும் நாங்கள் இந்தியாவை நம்பிக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நிலைமையைத்தான் எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். தற்பொழுது இந்தியாவில் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள் சார்ந்த விடயத்தில் ஒரு முதன்மையான தேடலை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய விடயம் எங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதற்காக நாங்கள் அவர்களை பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு தெளிவான விடிவை எங்களுக்கு கொண்டு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்கள் மனதிற்குள் இன்னும் இருக்கிறது. ஆனால் நாங்கள் வெளிநாடுகளில் அகதிகளாக இருக்கக்கூடியவர்கள் எங்கள் நாட்டிற்கு செல்ல முடியவில்லை. எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் வாழக்கூடிய நாட்டிற்கு சென்று அல்லது ஒரு மருத்துவம் சார்ந்த விடயங்களை எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளான தமிழர்கள் வாழக்கூடிய இந்தியாவிற்கு சென்று நாம் அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையில் இந்தியாவிற்குள் செல்வதற்கான நுழைவுச் சீட்டுகளை நாங்கள் முறைப்படி பெற்றுக்கொண்டு நாங்கள் வருகின்றோம். ஆனால் விமான நிலையத்தில் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையும் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் ஒட்டுமொத்தமாக வேறாக இருக்கின்றது. மற்றவர்களை அவர்கள் மிக இலகுவாக அந்த விமான நிலையத்தில் பரிசோதனைகளை முடித்துவிட்டு கடந்து போகக்கூடிய ஒரு களம் உருவாக்கப்படுகின்றது. ஆனால் நாங்கள் செல்கின்ற பொழுது எங்களுக்கு பல மணி நேரம் எங்களை அவர்கள் வைத்து எங்களை பரிசோதனை செய்கின்றோம் என்கின்ற பேரிலும் எங்களை விசாரணை செய்கின்றோம் என்கின்ற பேரிலும் பல விடயங்களை குறித்து எங்களிடம் அவர்கள் துருவி துருவி விசாரணை செய்கின்ற பொழுது நாங்கள் குற்றவாளிகளாக குறுகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமைதான் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. மற்ற நாடுகளில் எங்களை அவர்கள் ஒரு அங்கீகாரத்தோடு பார்க்கிறார்கள். சிங்களர்கள் இந்தியாவிற்குள் நுழைகின்ற பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களில் சிங்களர்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை வேறு விதமாக இருக்கின்றது. ஒரு முதன்மையான மரியாதை அவர்களுக்கு கிடைக்கின்றது. ஆனால் தமிழர்களாகிய நாங்கள் உள்ளே நுழைகின்ற பொழுது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மரியாதை அல்லது எங்களை அவர்கள் நடத்தக்கூடிய விடயம் மிகவும் வருத்தமான ஒன்றாகவே இருக்கின்றது. இந்தியாவில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசு தமிழர்கள் விடயத்தில் ஒரு தனி கவனம் எடுத்து பயணிக்கிறது என்பது நாங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். எங்களையும் மற்றவர்களைப் போல, அது பிற நாட்டவர்களைப் போல நடத்தக்கூடிய ஒரு நிலைமையை அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடியவர்கள் கடைபிடிப்பதற்கு INDIA ஒரு சூழலை உருவாக்கி தர வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார். இது நாங்கள் இந்தியாவிற்குள் நுழைகின்ற பொழுதும் நடைபெறுகின்றது. நாங்கள் இந்தியாவிலிருந்து வெளியே வருகின்ற பொழுதும், நாங்கள் வெளியேறுகின்ற அந்த சூழலிலும் விமான நிலையத்தில் இது போன்ற சோதனைகள் எங்கள் முன்னால் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்கின்ற கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார். 1991ஆம் ஆண்டு அமரர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு நடந்த அந்த விடயத்தை எந்த தமிழனும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுபோல இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிரான செயல்பாடுகளை யார் கட்டியமைத்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் உடன்படவில்லை. அதை தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கூட இந்தியாவின் இறையாண்மை சீர்கெடுவதற்கான ஒரு களத்தை பிற நாட்டவர்கள் எடுக்கக்கூடிய சூழலில் அந்த தமிழர் தாயகத்தை சார்ந்த தமிழர்கள் இந்தியாவின் இறையாண்மை காக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை நோக்கில் இந்தியாவோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். எந்த சூழலிலும் அகிம்சை மாறாது, இந்தியாவின் இறையாண்மை காக்கப்பட வேண்டும். INDIA எங்களுடைய மக்கள் வந்து சென்று போகக்கூடிய ஒரு தாய் வீடு போன்ற இடம் என்கின்ற எண்ணத்தில்தான் தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தமிழர்கள் இருக்கின்றார்கள். அமரர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு நடந்த அந்த ஒற்றை விடயத்தை வைத்துக்கொண்டு எங்களை இன்னும் குற்றவாளிகளாக சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் ஒரு மனதை வலிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கு மனிதநேயத்தை குறித்து பலர் பேசுகின்றார்கள், அன்பை குறித்து பலர் பேசுகின்றார்கள், ஒரு மனிதன் எப்படி மதிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை குறித்தெல்லாம் பேசுகின்றார்கள். அப்படி பேசுகின்றவர்கள் எங்கள் தமிழர் தாயகத்தை சார்ந்த தமிழனுடைய உள்ள குமரல்களை குறித்தும் நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை தான் அவர் எடுத்து வைத்திருக்கிறார். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனை கிடைக்கப்பட வேண்டும். அப்படி தவறு செய்திருக்கக்கூடியவர்கள் யாராவது இந்தியாவிற்குள் அத்துமீறி நுழைகிறார்கள் என்கின்ற பொழுது அவர்களிடம் நீங்கள் இதுபோன்ற விசாரணைகளை நடத்துவது அது இயல்பாக இருக்கும். நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு எங்கள் பிள்ளைகளோடு வருகின்ற பொழுது மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு வழிமுறையும் எங்களுக்கு ஒரு வழிமுறையும் இருக்கக்கூடிய களம் உருவாகி இருக்கக்கூடிய அந்த சூழல் எங்களுக்கு வேதனை தரக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இந்தியாவை நேசிக்கின்றோம். இந்தியாவின் செயல்பாடுகளை நாங்கள் இன்னும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழர்களுக்கான தீர்வை உருவாக்குவதற்கான ஒரு பெரிய பலமாக INDIA இருக்கிறது என்கின்ற நம்பிக்கை ஒவ்வொரு தாயக தமிழர்களிடமும் இருக்கிறது. எங்களை நீங்கள் மனிதநேயத்தோடு நடத்துவதற்கான ஒரு சூழலை உங்களுடைய அதிகாரிகள் மத்தியிலே நீங்கள் உருவாக்கி வைத்தால் அது சிறப்பாக இருக்கும் என்று அந்த தோழர் குமரி இருக்கிறார். அந்த குமரலில் உண்மை இருக்கத்தானே செய்கின்றது. இங்கு கவனிக்கப்பட வேண்டியது அந்த அதிகாரிகள்தான். அதிகாரிகள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தான் இதுபோன்ற தமிழர்கள் எடுத்து வைக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.